Welcome to Sri Krishna YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pattinapakkam தாங்க வந்திருக்கோம். pattinapakkam அப்படின்னாலே மீன் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எவ்வளோ கடைங்க இருந்தாலும் எங்களுக்கு இந்த கடையில் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான மீனும் கிடைக்கிது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷான ஆயிலை நமக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் pattinapakkam வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையில் என்னென்ன மீன் இருக்குது, என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது நம்ம வந்து குடிசை பகுதிக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தான் போட்டுருக்கோம்.
ஓகே
இது எலிப்பூச்சி. இது வந்து பாறை மீன்.
ஓகே, இதோட ரேட் என்ன?
டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் போடுவோம் நாங்கள். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது.
ஓகே, இது எப்போவுமே கிடைக்குமா?
மோஸ்ட்லி நிறைய பேர் தேடி வருவாங்க எலிப்பூச்சி. எப்பவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சரி, ஓகே. இது என்ன மீன்?
இது வந்து பாறை மீன், கேரளாவில் கட்டான்னு சொல்லுவாங்க. இது ஒரு பீஸ் நூறுரூபா சொல்லிட்டு வைக்கிறோம்.
இது
கடமா ஸ்குவிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு பிளேட்டு வச்சுருக்கோம்.
ஓகே.
இது பிரான், அதாவது இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு பிளேட்டு. அதாவது நம்ம கொடுத்து கணக்கு.
இது என்ன மீன்?
இது வந்து ஐலா காணாங்கத்தான் சொல்லுவாங்க. இதுவும் ஒரு பீஸ் எழுபது ரூபாய். இது பாறை பார்த்தீங்களா கரெக்டாக, அதிலே பெருசு ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கிறோம். இதுவும் ஒரு பீஸு ஐம்பது ரூபா தான். ரெண்டு பீஸ் நூறுரூவா போட்டு வச்சுருக்கிறோம்.
இது
இது நெய் மீன், ரெண்டு பீஸ் நூறுரூபா தான். இதுவும் சூப்பராக தான் இருக்கும். இது வந்து வந்து லெதர் ஜாக்கெட் சொல்லுவாங்கல்ல, லெதர் ஜாக்கெட்டு.
ஓகே
இது வந்து இது வந்து ஒரு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது. இது வந்து க தும்பிளின்னு சொல்லுவாங்க, தெரியாதவங்க கிழங்கன்னு சொல்லியிருப்போம்.
ஓகே. ம்
இது ஒரு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா சொல்லிட்டு வைக்கிறது.
இது
இது கட்லா ஜிலேபி. இது இது வந்து கட்லா வந்து ஒரு பீஸ் இரநூறுபா, ஜிலேபினா ஒரு பீஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லி வைக்கிறது.
இது
இதுதாங்க லெதர் ஜாக்கெட்டு. ஐஓவாலோட பெஸ்ட்டு. எல்லா மீன்லையும் இந்த மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, இதோட ப்ரைஸு?
இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் உள்ள இருக்கும். அது ஏரி வவால் அது.
சரி, ஓகே.